கர்த்தருடைய நாமத்தினால் உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். வேதாகமத்தில் கேள்வியும் பதிலும். உங்கள் பதில்களையும் கருத்துக்களையும் நீங்கள் எங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம். இன்று வேதாகமத்தில் ஆதியாகமம் 5ஆம் அதிகாரத்தில் இருந்து கேள்விகள் மற்றும் பதில்களை நாம் பார்க்கலாம். தேவனோடு சஞ்சரித்துக் கொண்டிருக்கையில் காணாமல் போனது யார்? தேவனோடு சஞ்சரித்துக் கொண்டிருக்கையில் காணாமல் போனது ஏனோக்கு. சேத் பிறந்தபோது ஆதாமின் வயது என்ன? சேத் பிறந்தபோது ஆதாமின் வயது 130. ஆதாம் உயிரோடிருந்த நாட்கள் எத்தனை வருஷம்? ஆதாம் 930 வருஷம் உயிரோடிருந்தான். நோவாவின் தாத்தா பெயர் என்ன? மெத்துசலா. வேதாகமத்தில் அதிக வருடம் உயிர் வாழ்ந்த நபர் யார்? மெத்துசலா 969 வருஷம் இவர் உயிர் வாழ்ந்தார். சேம், காம், யாப்பேத் பிறந்தபோது நோவாவின் வயது என்ன? நோவா 500 வயதான போது சேம், காம், யாப்பேத் என்பவர்களை பெற்றான். லாமேக்கு 182 வயதான போது பெற்ற குமாரன் யார்? லாமேக்கு நோவாவை பெற்றான். மற்றுமொரு பதிவில் சந்திக்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.